என்ன பிரச்சனை உடம்புல உங்களுக்கு? நடக்க முடியுமா?
இப்போதான் சார் முடியல. திடீர்னு நான் விழுந்தேனே, இந்த பக்கம் அடிபட்டுது.
அடிபட்டு இருக்கு.
அப்புறம் ஏந்தி நடக்க முடியல. அப்போ கூட ஒரு நாள் குளிச்சுட்டு இருந்து நல்லா இருந்தேன். அடுத்த நாள் ரொம்ப வலியாயிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க.
சரி.
ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்.
வந்து நான் பார்த்தேன் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்.
பார்த்தீங்கல்ல?
ஆமாம்மா.
அங்கே வந்து நல்லா பார்த்து டாக்டர் ஆப்ரேஷன் எல்லாம் ஆயிடுச்சு. அப்புறம் வாக்கர் வச்சு நடக்க சொன்னாங்க. வாக்கர் வச்சு நடந்தாக்கா அங்கே கூட ஆயா இருக்கும்.
சரி, சரிம்மா.
இங்கே யாருமே இல்லை. அவர் டாக்டர் என்ன சொன்னார், தனியாக போகக்கூடாதும்மா, பாத்ரூம் போனாலும் கூட இருக்கும்.
சரி.
இங்கே யாருமே இல்லை, என்னால் முடியல.
சரிங்கம்மா.
நான் போகவும் முடியல.
உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை இப்போ?
உடம்பெல்லாம் ஒன்றும்.
ஹெல்த்லாம் ஓகேவா உங்களுக்கு? இப்போ உங்கள் சம்மதமா?
சார்.
உங்களை மாதிரி நிறைய உறவுங்க நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்களா? எல்லாம் 60 ஏஜ் மேலே இருப்பாங்க. சரிங்களா? உங்கள் பேச்சு துணைக்கு ஆள்லாம் இருப்பாங்க. சரி.
என்னன்னாக்கா நம்ம ஏந்து போக முடியல.
அது பார்க்கறதுக்கு ஒரு ஆள்லாம் இருப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை வேணாம்.
பார்க்குறீங்களா, பசங்க?
பசுந்தங்கம் புது வெள்ளி.
அது உயர்.